வணக்கம் நண்பர்களே, இனி வரவிருக்கும் வீடியோவில் இதே மாதிரிப்பட்ட சைன்ஸை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ இந்த சைன் எதுக்கு அப்படின்னா, நம்ம போகிற ரோடுக்கு முன்னாடி அங்கே ஒரு தடுப்பு இருக்குது. சம் டோல்கேட்டாக இருக்கலாம், இல்லை செக் போஸ்ட்டாக வந்து இருக்கலாம். அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கரும் கண்டிப்பாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால வாகனம் ஓட்டுவோர் வாகனத்தின் வேகத்தை குறைத்து கவனமாக செல்லவும். செக் போஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணி அங்கே இருக்கவங்க வந்து உங்களை வாகனத்தை வந்து சோதனை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அனுப்புவாங்க.
இந்த சைன் ரோடு பக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஏரியாவில் விலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. ஸோ வாகனம் ஓட்டுபவர் வாகனத்தை பார்த்து கவனமாக ஓட்ட வேண்டும். விலங்குகள் வந்து திடீரென்று குறுக்கே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இந்த சைன் எதுக்கு அப்படின்னா, இந்த ஏரியாவில் அதிகமான பாதசாரிகள் பார்த்தீங்கன்னா ரோடை வந்து கடக்க முயற்சி பண்ணுவாங்க. அதாவது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ அதனால வாகனம் ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக ஓட்டுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்தும் விதமாகத்தான் இந்த சைன் வச்சுருக்காங்க. இந்த சைன் எதுக்கு அப்படின்னா, பாதசாரிகள், அதாவது நடைபாதை பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்க இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து சாலையை கடக்க முயற்சி பண்ணக்கூடாது. இந்த சைன் எதுக்கு அப்படின்னா, முன்னாடி ஒரு பள்ளம் இருக்குது. ஸோ வாகனம் ஓட்டுறவங்க வாகனத்தின் வேகத்தை குறைத்து மெதுவாக பார்த்து செல்லணும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இந்த சைன் வந்து யூஸ் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த சைன் தான். அதாவது நீங்க செல்லக்கூடிய பாதையில மேலிருந்து பாறைகள் ஏதாவது உருண்டு ரோடுக்கு வரலாம். இடது பக்கமா இருந்தாலும் சரி, வலது பக்கமா இருந்தாலும் சரி, எங்கிருந்தா வரலாம். அதனால வாகனம் ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக செல்லணும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இந்த சிம்பல் வந்து வச்சிருக்காங்க. சாலையில் இருக்கக்கூடிய சின்னங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிக்னல் எதுக்கு அப்படின்னா, டிவைடர்ல நமக்கு you turn பண்றதுக்கான ஒரு வசதி இருக்குது. நீங்க போற லேன்ல இருந்து அடுத்த லேனுக்கு ஷிஃப்ட் ஆகுறீங்க அப்படின்னா பார்த்து ஷிஃப்ட் ஆயிட்டு ஸோ அந்த இடத்துல ஒரு you turn வந்து எடுத்துக்கலாம். அதை குறிக்கிறதுக்காக தான் இந்த சின்னத்தை வந்து பயன்படுத்துறாங்க. இந்த சின்னம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வாகனம் ஓட்டி கொண்டு போற ரோட்ல 200 மீட்டருக்கு முன்னாடி ஒரு ரயில்வே கிராசிங் வந்து இருக்கு. வித் கார்டு, அதுல வந்து ஒரு கேட் கீப்பர் மாதிரி இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களோட இருக்காங்க. அதை வந்து சொல்லுது. பெரும்பாலும் நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரோடு இருக்கும், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ்ல வந்து ரயில்வே ட்ராக்கை வந்து போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து வாகனம் ஓட்டுறவங்களுக்கு ஒரு அலர்ட்டை வந்து கொடுக்கறதுக்காக இந்த சின்னம் வந்து யூஸ் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த சைன் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க போற ரோட்ல நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரோடை வந்து அகலப்படுத்துகிற வேலை, இல்லை சம் ஏதோ ரிப்பேர் ஒர்க்காக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வாகனம் ஓட்டும்போது பார்த்து மெதுவாக ஓட்டிட்டு போங்க.
அதுவும் வேகம் இல்லாமல் மெதுவாக ஓட்டிட்டு போங்க. அதை வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த சின்னம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம போகிற ரோட்டில் ஒரு ரயில்வே கிராசிங் வந்து இருக்குது. அன்கார்டட் ரயில்வே கிராசிங். அதாவது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த கேட் கீப்பர் அவங்க எதுவுமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேட் இந்த மாதிரி இருக்காது, ஒரு ஓப்பன் இதாக தான் இருக்கும். ஓப்பன் இது அப்படின்னு சொன்னாச்சுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட் இந்த மாதிரி செட்டப் ஒன்றும் இருக்காது. ஸோ ஒரு ரயில்வே கிராசிங் இருக்குது. அதனால் வாகனம் ஓட்டுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து பார்த்து ட்ரெயின் எதுவும் வரல அப்படின்னு சொல்லும்போது கிராஸ் பண்ணுங்க. அதை உங்களுக்கு குறிக்கிறதுக்காக தான் இந்த ரோட் சைன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த சைன் போர்டு என்ன சொல்லுது அப்படின்னா, முன்னாடி ஒரு நேரோ பிரிட்ஜ் இருக்குது. அது என்னடா நேரோ பிரிட்ஜ் அப்படின்னா, இந்த படத்தில் பார்க்குறீங்களா, இதே மாதிரிப்பட்ட பிரிட்ஜு தான். நேரோ பிரிட்ஜ் அப்படின்னா குறுகிய பாலம் முன்னாடி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிவிக்க தான் இந்த சைன் போர்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க.
இந்த சைன் போர்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ரைட் ஹேண்ட் கர்வ் சைன். அதாவது நம்ம போகிற ரோடு வலது பக்கமாக வந்து வளைய போகுது. அதை வந்து நமக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த சைன் போர்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வாகனத்தோட வேகத்தை குறைத்து வளைவில் கவனமாக வந்து செல்லணும்.
டி இன்டர்செக்ஷன், முக்கடலும் சங்கமிக்கும் இடம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி மூன்று சாலைகளும் சங்கமிக்கும், அதாவது சந்திக்கிற இடம் தான் வந்து டி இன்டர்செக்ஷன். நீங்க இப்போ படத்துல பார்த்துட்டு இருக்க மாதிரிப்பட்ட சாலை தான் டி இன்டர்செக்ஷன். ஓகே, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நன்றி. இன்னைக்கு நாம பார்க்க போற சின்னம் ஹேர்பின் பெண்ட். இது என்ன அப்படின்னா, நம்ம போகிற ரோடு ஒரு 180 டிகிரி அளவு வந்து வளைஞ்சிருக்கு. நம்ம பார்த்து மெதுவாக வந்து போகணும். இந்த ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரிப்பட்ட மலை பிரதேச பகுதிகளில் நீங்கள் வாகனம் ஓட்டி இருந்தீங்க அப்படின்னா இந்த சைன் போர்ட்ஸை பார்க்கலாம். இந்த ஹேர்பின் பெண்ட்லேயே ரெண்டு டைப்போட கொடுத்துருக்காங்க. Left hairpin bend, right hairpin bend. அதாவது இடது பக்கமாக வந்து ஒரு கொண்டை ஊசி வளைவு இருக்குது, வலது பக்கமாக ஒரு கொண்டை ஊசி வளைவு இருக்குது. இதை உணர்த்தும் விதமாக தான் இந்த சைன் போர்ட்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒய் இன்டர்செக்ஷன். நம்ம போயிட்டு இருக்கிற ரோடு ரெண்டாக வந்து பிரிய போகுது. நமக்கு தேவைப்பட்ட இடது பக்கமாக போய்க்கலாம், இல்லைன்னா வலது பக்கமாக வந்து போய்க்கலாம். ஒரு நார்மல் ரோட்லேருந்து ஒரு பிரதான சாலையில் வந்து இணையும் போது இந்த மாதிரிப்பட்ட சைன் போர்ட்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய சைன் போர்டு இந்த டிராஃபிக் சிக்னல் அகெட் இதான். அதாவது நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய ரோடுக்கு முன்னாடி ஒரு டிராஃபிக் சிக்னல் லைட் அந்த இடம் இருக்குது. ஸோ பார்த்து போங்க. மேபி நீங்கள் வந்து லைட் வந்து டேஞ்சர் லைட்டில் இருக்கும்போது கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா அபராதங்கள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரிப்பட்ட விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் சாலை விதிகளை வந்து பின்பற்றி கவனமாக வந்து வாகனத்தை ஓட்டுங்க. நன்றி.